Welcome to Fish Fence channel. இன்னைக்கு நாங்கள் வந்து அருமையான ஒரு கறி சாப்பாடு ஆக்க போகிறோம். ஒயிட் ரைஸும் ஆக்க போகிறோம். இதோ இதுக்கு தேவையான பொருள்லாம் இங்கே இருக்குது.
பாருங்க, இங்க நாங்க தேவையான பொருட்கள்லாம் பாருங்க. கருவேப்பிள்ளை, பூண்டு, தனி மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், சிக்கன் பொடி, உப்பு, மிளகு, எலுமிச்சை பழம், சோம்பு, வெங்காயம், தக்காளி, 1 கிலோ சிக்கன். பாருங்க, புதினா தழை.
இன்னைக்கு எங்கள் Fish Fence team சார்பாக இன்னைக்கு எங்களுக்கு ஒரு கறி விருந்து இருக்குது. இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி மறந்துடாதீங்க. வாங்க சமைக்க போகலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
பாருங்க, நாங்க கறி விருந்துனால அடுப்பு செய்ய போறோம்.
இப்போ பாருங்க, நாங்கள் அடுப்பு செஞ்சுட்டோம். டேய், அந்த பாத்திரத்தை தர்றோம். இப்போ நாங்கள் பொருந்துதா என்னன்னு பார்க்க போகிறோம். கரெக்டாக பொருந்துது.
வந்தது
இப்போ நாங்கள் அடுப்பு பற்ற வைக்க போகிறோம்.
பாருங்க, நாங்க இப்ப அடுப்பு பத்த வச்சுட்டோம்.
இப்போ நாங்கள் விறகு எடுக்க போகிறோம். இப்போ நாங்கள் தக்காளியும் வெங்காயமும் கழுவ போகிறோம். நாங்கள் கழுவி முடிச்சிட்டோம் தக்காளி வெங்காயமும்.
சிவா, என்ன பண்ற?
அடுப்பு பத்த வைக்கிறேன் சார்.
சரி சரி, ஓகே.
குணா என்னடா வண்டிக்கு இருக்கிற?
வெங்காயம் நறுக்கிட்டு இருக்கேன்.
என்னடா குணா தக்காளி வெங்காயம் நறுக்கிட்டியா?
இந்த நறுக்கிட்டு இருக்கேன்.
இதுக்கு பேர் தான் இழந்த பழம். பாருங்க.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் பாத்திரம் வைக்க போகிறோம். பாத்திரம் நல்லா சூடாயிருச்சு. இப்போ எண்ணெய் ஊற்ற போகிறோம்.
சிவா, சட்டி சட்டி காஞ்சிருச்சா?
காஞ்சிருச்சு சார்.
ஆ, okay okay. என்ன பண்ண போறீங்க அடுத்து? ஒரு கொய்யால போட போறீங்களா?
ஆமாம்.
போடுங்க.
கொய்யா அது வந்து பொரிஞ்சிருச்சா இல்லையான்னு பார்க்க போறோம்.
பாருங்க, இப்போ நாங்கள் கொய்யா இலை போட போகிறோம்.
கொய்யா இலை எதுக்கு போடுறோம்னா நல்லா வாசனை வரும், நமக்கு ரொம்ப நல்லது.
கொய்யா இலையை போட எடுக்க போகிறோம். இந்த கொய்யா இலை நமக்கு சமையலுக்கு பயன்படக்கூடாது. நாங்கள் இப்போ சோம்பு போட போகிறோம். இப்போ கருவேப்பிலை போட போகிறோம். பாருங்க, இப்போ தக்காளி போட போகிறோம். தக்காளி வதங்கிருச்சு. இப்போ வெங்காயம் போட போகிறோம். டேஸ்ட்டுக்கு கொஞ்சம் பூண்டு போட்டுக்கிறோம்.
போடு.
அடுத்தது கறியை போடுறோம்.
பாருங்க, கறி போட போகிறோம்.
ஆ.
அடுத்து கொஞ்சம் மஞ்சத்தூள் போட போகிறோம். பாருங்க, இப்போ மஞ்சத்தூள் போட்டு கிண்ட போகிறோம். பாருங்க, உப்பு போட போகிறோம். தூள் போட போகிறோம். அடுத்து சிக்கன் தூள் போட போகிறோம். கொஞ்சமாக தண்ணி ஊற்ற போகிறோம். பாருங்க, நாங்கள் கிரேவியாக வைக்கல, நாங்கள் தண்ணியாக வச்சு நாங்கள் சாப்பாடுக்கு ஊற்றுற மாதிரி வைக்க போகிறோம். பாருங்க, நாங்கள் குழம்பு எங்கே நிறையா வச்சோம்னா இங்கே நிறையா பேர் இருக்கோம். அதனால பத்தாதுன்னு கொஞ்சம் தண்ணி ஊற்றணும். உப்பு பத்தாதனால கொஞ்சம் உப்பு போடுறோம்.
பாருங்க, நாங்கள் கொதிக்கிறதுனால நாங்கள் மூடியை மூட போகிறோம். குழம்பு நல்லா கொதிய ஆரம்பிச்சிச்சு. அரை எலுமிச்சம்பழம் புளிஞ்சு விட போகிறோம். இப்போ நாங்கள் தட்டை எடுத்து மூட போகிறோம்.
நாங்க ஒரு பெரிய களிம்பு சட்டையில இருந்து
வாசத்துக்கு பஞ்ச வந்தாலும் வாசத்துக்கு வஞ்ச மாட பாட்டு போடுவாங்க நடந்த வரையில. என்ன நடந்த வரையில பாட்டு போடுவோம். வாசத்துக்கு பஞ்ச வந்தாலும் வாசத்துக்கு பஞ்ச மாட, வாசத்துக்கு பஞ்ச வந்தாலும் வாசத்துக்கு பஞ்ச.
இங்க பாருங்க, நாங்க குழம்பு இறக்கிட்டோம். இப்ப நாங்க உல வைக்க போறோம். பாருங்க, நாங்க குழம்ப திறக்க போறோம்.
ஏ சிவா, என்னடா பண்ற? அரிசில சாமானா? மரத்துல ஏறி ரெண்டு ஆட்டம் ஆட்டினா பொத பொதன்னு கொத்துது.
பாருங்க, உலை காஞ்சிருச்சுங்க. இப்ப நாங்க அரிசி போட போறோம். நாங்க அரிசி போட்டுட்டோம். கிண்டி விட்டு மூட போறோம்.
சோறு வெந்துருச்சா இல்லையான்னு பார்க்க போறீ. சோறு வெந்துருச்சு. இப்போ நாங்கள் வடிக்க போகிறோம்.
நான் வச்ச இடத்த பாருங்க.
ரைட்டு.
கறி சும்மா செம்ம டேஸ்ட், வாயில வச்சோன்னா சும்மா வலு வலுன்னு இருக்கு.
கறி செம்ம டேஸ்டா இருக்கு.
இந்த மாதிரி ஒரு சட்டி கொடுத்தாலும் தின்றுவேன்.
நாங்கள் சாப்பிட்டு முடிச்சிட்டோம். இப்போ பாதுகாப்பாக நாங்கள் வீட்டுக்கு போக போகிறோம்.
இது மாதிரி நீங்க இன்னும் நல்ல வீடியோஸ்லாம் பார்க்கணும்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
மறக்காம இந்த வீடியோவை முழுமையா பாருங்க.
யூடியூப் சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
We are.
We are Business.
We are City.